இன்று ஆகஸ்ட் 28 ஆவணி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. விநாயகரின் பிறப்பு கதையை பற்றி நாம் ஒரு வீடியோ போட்டு இருந்தோம். அதை பார்க்கின்ற அனைவரும் எப்படி இருக்கு என்று சொல்ல மாட்டேங்கிங்க. இப்போ விநாயகருக்கு எலி வாகனம் எப்படி வந்தது பத்தி வீடியோ போட்டு இருக்கோம். அதை பார்த்து எப்படி இருக்கு என்று உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அந்த வீடியோவை நாங்க கஷ்டப்பட்டு ஹை குவாலிட்டியில எடிட் பண்றதுக்கு 2-3 வாரம் ஆகுது. அதனால நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் பெரிய உற்சாகமா இருக்கும் எங்களுக்கு. அதேபோல் நம்ம வார ராசி பலன் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. வீடியோ பார்க்குமா அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு பெரிய உற்சாகத்தை தரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், இன்று வேலை தொடர்பான திட்டங்கள் நல்ல முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் சில சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்கள் நிதானமாக பேசினால் சமாளிக்கலாம். பணவரவு சரியாக இருக்கும். ரிஷபம், உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் நாள். வேலைப்பளு சற்று கூடினாலும் மனநிறைவு அதிகம் கிடைக்கும். புது நண்பர்கள் சேரும் வாய்ப்பு உண்டு. மிதுனம் விஷயங்களில் கவனம் இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். உடல் நலத்திற்கும் சற்று கவனம் தேவை. கடகம், உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிம்மம், சில சவால்கள் வரும். உங்களின் பொறுமையும் தன்னம்பிக்கையும் உங்களை முன்னேற்றும். உத்தியோகத்தில் சின்ன தாமதங்கள் வந்தாலும் நாளின் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கும். கன்னி, இன்று உங்களுக்கு மிகச் சிறந்த நாள். புது வாய்ப்புகள் வந்து சேரும். பயணம் செய்வோருக்கு பலன் தரும். உறவினர்களிடம் ஆதரவு கிடைக்கும். துலாம், சில சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் நண்பர்கள் உதவியால் அதை கடந்து செல்ல முடியும். பணத்தில் மேம்பாடு வரும். உடல்நலம் நல்லபடியாக இருக்கும். விருச்சிகம், வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சில நல்ல செய்திகளை கேட்பீர்கள். சிறு பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தனுசு, இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் சாதகமாக இருக்கும். தொழிலில் புதிய முன்னேற்றம் கிடைக்கும். உறவினர்களிடம் பாராட்டு வரும். மகரம், புதிய முயற்சிகள் வெற்றியைத் தரும். வேலைக்கான சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பண வரவு அதிகரிக்கும். கும்பம், இன்று நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திட்டங்கள் வெற்றியாகும். குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். மீனம், உங்கள் எண்ணங்கள் இன்று நிறைவேறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், பண வரவும் உண்டாகும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். Ragasiyam Peasugirathu சேனல் லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா? இப்பவே பண்ணுங்க. நாளைய ராசி பலனுடன் மறுபடி சந்திப்போம்.